சிம்ம ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்மாக்கள் தீர்ந்து நீங்கள் செல்வ செழிப்போடும் வாழ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
முதல்ல ஒரு ஜாதகத்தில் கர்மா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்தில் கர்மா இருந்தால் அதுக்கு ஏதாவது ஒரு விமோச்சனம் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக எல்லா கர்மாக்களுக்குமே ஒரு விமோச்சனம் இருக்குதுங்க. முதல்ல கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று முன்னோர்கள் செய்த பாவம், இன்னொன்று நாம் செய்கிற பாவம், இன்னொன்று ஜாதகத்தில் இருக்கிற பாவம். இந்த பாவமெல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த குபேரருடைய பொற்காசு மூட்டை கிடைக்குதோ இல்லையோ, கர்மா மூட்டை எல்லார்கிட்டையும் இருக்குது. நிறைய நிறைய விஷயம் இருக்குங்க. இந்த கர்மாவை கண்டிப்பாக நம்ம அந்த மூட்டையோடு கழட்டி வச்சிடணும், அதை தூக்கி எரிஞ்சிடணும். அதை எரிஞ்சாதான் நமக்கு ஒரு நல்லதே நடக்கும். இப்போது நிறைய பேருக்கு ஏன் வீடு கட்ட முடியல, ஏன் கல்யாணம் பண்ண முடியல, ஏன் குழந்தை பாக்கியம் கிடைக்கல, குழந்தைகளால் ஏன் சந்தோஷம் இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. வேலை வாய்ப்பில் கஷ்டப்படுவாங்க, வெளிநாட்டில் கஷ்டப்படுவாங்க. நமக்குன்னு ஒரு தொழில் அமையாதா, நம்ம ஏன் இன்னொருத்தர் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருக்கிறோம் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி எல்லாருக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயுமே இருக்கும். இதெல்லாம் போக ஆசைகள் ஆசைகள் அப்படின்னும் பொழுது ஆசைக்கு என்ன, ஒரு ஆசைப்படுறோம் அப்படின்னா அதுக்கு நடுவில் நிறைய இடைஞ்சல்கள் இருக்குது. அந்த இடைஞ்சல்களை தாண்டினா தானே நமக்கு ஆசையே நடக்கும். இந்த இடைஞ்சல் ஏன் ஏற்படுது அப்படின்னா கர்மாவால் ஏற்படுது. கர்மாவை அழித்தா மட்டும்தான் நமக்கு இந்த இடைஞ்சல்கள் விலகுங்க. இதை அழிக்காமல் நம்ம ஏதாவது பரிகாரம் செஞ்சுக்கிட்டு ஆசைப்பட்டுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில் ஒரு திருப்தி இருக்காது. அப்போது கர்மான்னு நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும், நம்ம ராசிக்கு என்ன கர்மான்னு தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய ராசிக்கு எந்த கோவிலுக்கு போகணும்னு தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய ராசிக்கு எந்த கடவுளை கும்பிட்டா கர்மா விலகும்னு தெரிஞ்சுக்கணும். இந்த பதிவை நீங்கள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்ம சொல்கிறத பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய கர்மா கண்டிப்பாக விலகிடுங்க. நிச்சயமாக இந்த வழிபாட்டுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய சாப விமோச்சனமே கிடைக்குங்க. எடுத்த உடனே கோவிலுக்கு போகணும் அப்படின்னு இல்லை, நீங்கள் நம்பிக்கையோட பூஜை ரூமுக்கு போயிட்டு ஒரு விளக்கை ஏற்றிட்டு இந்த பதிவை கேட்டிருக்கேன், கண்டிப்பாக நான் உன்னை வந்து பார்க்கணும், என்னுடைய கர்மா விலகணும் அப்படின்னு பிரார்த்தனை வைங்க. அந்த சுவாமி நீங்கள் அவரை பார்க்கறதுக்கு அவரே உங்களுக்கு அனுமதி செஞ்சு கொடுப்பார். சில பேர் வந்து இந்த கோவிலுக்கு போன உடனே கர்மா விலகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. போகணும்னு நினச்சாலே கர்மா விலகும். நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
என்றைக்குமே இறைவனுடைய நாமத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக நினச்ச காரியம் நமக்கு கை கொடுங்க. இறைவனுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். நமக்கு வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், அதாவது மூழ்காத ஷிப்பு வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பு அப்படின்னு கேட்டால் மனிதனை விட இறைவன் தாங்க. நம்மளுடைய சுக துக்கங்களை இறைவன் கிட்ட தான் பேசவே முடியும். அப்படி இருக்கும் பொழுது இறைவன் தான் நமக்கு வந்து ஒரு தீர்வையே கொடுப்பாரு. மனுஷங்கிட்ட போயிட்டு பேசணும் அப்படின்னா அவர் வந்து சிரிப்பார். நம்ம நினைக்கிற நம்ம சொல்கிறத வந்து கேட்டு சிரிப்பாங்க. நம்ம போனது பிறகு நம்ம போயிட்டோம், அவங்க கிட்ட சொல்லிட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்மளை பற்றி புறம் பேசுவாங்க. நான் நினச்சேன் இவன் முன்னாடியே கீழே விழுவான்னு நினச்சேன், இப்பயே விழுந்துட்டான், இன்னும் இவன் குடும்பத்தில் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் புறம் பேசுவான். ஆனால் நம்ம கடவுள்கிட்ட சொல்லும் பொழுது கடவுள் அதுக்கு ஒரு தெளிவு கொடுப்பார். உடனே கொடுக்க மாட்டார். தொடர்ந்து தன்னுடைய குறைகளை தன்னுடைய கேள்விகளை கடவுள்கிட்ட முன் வச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது கண்டிப்பாக கடவுள் கண் திறந்து பார்ப்பார்.
சிம்ம ராசி பல பேருக்கு பல பிரச்சனை. நமக்கு எதை எடுத்தாலுமே பிரச்சனை தான். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கர்மா இருக்குது. அந்தந்த கர்மாவுக்கு ஏதாவது ஒரு வேலை நடக்கும், ஏதாவது ஒரு செயல்பாடு அதை மாற்றுறாங்க. வாழ்க்கையே கர்மாவாக இருந்தால் என்ன பண்ணுறது? சிம்மனுடைய தோற்றமே அதுதான். நம்ம வந்து நம்பாத சுவாமியே இல்லை, நம்பாத உறவுகளே இல்லை, எல்லாரையுமே நம்பியாச்சு. முடிவு வந்து எல்லாருமே ஒன்று தான் தெரிஞ்சிருச்சு. கடவுளும் அதே மாதிரி தான் யோசிக்கிறாரு, மனுஷங்களும் அதே மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அதனால் சிம்மம் ஒரு விரக்திக்கே வந்துடுது. இதுதான் வந்து சிம்மத்தின் கர்மா. அடிக்கடி விரக்தி அடையக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா அது சிம்ம ராசி. தொழில்லையுமே விரக்தி, வியாபாரத்துலேயும் விரக்தி, அப்போது வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையுமே விரக்தி, படிப்பில் விரக்தி, இன்னும் சொல்லப்போனால் கணவன் மனைவி வாழ்க்கையிலுமே விரக்தி. இந்த விரக்தி அப்படிங்கிறது கர்மா வடிவில் நம்மளை ஆட்டி படைக்குதுங்க. அப்படி என்னங்க நான் பாவம் பண்ணோம், இதுக்கு ஒரு விமோச்சனமே கிடையவே கிடையாதா? இதுதான் சிம்மராசிக்காரங்க அதிகமாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. கண்டிப்பாக சாப விமோச்சனம் இருக்குது, இல்லாமல் எதுவுமே கிடையாது. நமக்கு ஒரு காலம் பிறக்கும் பொழுது விமோச்சனம் நம்ம காலில் வந்து விழும். இந்த பதிவு நம்ம வந்து கர்மாவை வெல்றது எப்படி, யாரால கர்மாவை வெல்ல முடியும், என்ன வழி இருக்குது, கர்மாவை வெல்றதுக்கு என்ன வழி, யாரை சரணாகதி அடைய போகிறோம். இந்த சிம்மராசியின் கர்மா உறவுகளால் நம்மளுடைய குடும்பத்தார்களால் ஏற்படக்கூடியது. இது சிம்மத்துக்கு காரணம் வரவே வராது. சிம்மராசியில் பிறந்தவங்க காரணமாகவே இருக்கவே மாட்டாங்க. ஒரு மனுஷன் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது அது கர்மாவா? அப்போது நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறோம், 4 பேருக்கு உதவி பண்ணாதானே லாபம். யாருமே உதவி பண்ண மாட்டாங்க, நம்மளே தான் முன்னுக்கு வரணும். அப்போ இப்படி ஒரு கர்மாவா?
பாராட்டே வாங்காதது ஒரு கர்மா. அப்போது ஒரு புரட்சி தாங்க உங்கள் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு புரட்சி மாதிரி தான். ஒரு விதை இருக்குது, அந்த விதையிலேருந்து ஒரு மரம் வருது. அந்த மரத்தில் நிறைய களைகள், நிறைய பழங்கள், காய்கனிகள்லாம் வளருது. திருப்பினும் அடுத்த விதைகள் வந்து உருவாகுது. கோடான கோடி விதைகள் உற்பத்தி ஆகுது. ஆனால் அது எல்லாமே ஒரு விதையிலேருந்து ஆரம்பிச்சது தானே. அந்த விதையாக இருக்கக்கூடியவங்க சிம்மராசிக்காரங்க. உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் 3 பகுதியாக பிரிச்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் 35 வயசில் மிகப்பெரிய பிரகாசம் ஏற்படும். அடுத்தது 48 வயசில் அடுத்த பிரகாசம், 55 வயசில் அடுத்த பிரகாசம். 3 பகுதி. அதில் 35 to 45 இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே ஒரு பவர் இருக்கிறத உங்களால் அனுபவிக்க முடியும். யாருமே வந்து இந்த உலகம் உங்களை ஏற்றுக்காது. ஆனால் நீங்கள் உங்களுடைய பவரை வெளியே காட்டுவீங்க. ஆனால் இதுக்கு 22 வயசுலேருந்தே நீங்கள் போராட ஆரம்பிச்சிடுவீங்க. 22 வயசு வரைக்கும் உங்களுக்கு இருந்த நிம்மதி அடுத்து இருக்கவே இருக்காது, போராட்டத்துக்காகவே இருக்கும். இதுதான் வந்து சிம்மம். இந்த இடத்துலலாம் யார் உங்களுக்கு கை கொடுத்து உதவுறாங்க அப்படின்னா சிவபெருமான் தான் உங்களுக்கு உதவுவாருங்க. இப்போது இந்த கர்மா நம்மளுடைய வார்த்தைகளில் கிடையவே கிடையாது. இந்த சிம்மராசியின் கர்மா வார்த்தைகளில் கிடையாது. பல பேருடைய வேதனைகள் நமக்கு கர்மாவாக இருக்கும். அப்போது முன்னோர்கள், நம்ம வந்த வழி அம்சங்கள், செய்த பாவங்கள், அதாவது இது எல்லாமே நம்மளை துரத்துது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இதுக்கு நம்ம காரணமே கிடையாது. ஒருத்தவங்க அவங்கவுங்க பேசுகிற வார்த்தைக்கு தான் அவங்களுக்கு கர்மாவாக மாறும். ஏன்னா உங்களுக்கு முதல் கர்மாவே முன்னோர்கள் கர்மா தான். இரண்டாவது கர்மா தான் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள். அதில் உங்களுக்கு ஏற்படக்கூடியது கோவம். இப்போ கோவமும் குறையணும். ஏன்னா நீங்கள் பேசுறது 10 பேருக்கு பிடிக்காது, 2 பேருக்கு தான் பிடிக்கும். ஆனால் உங்களை பிடிச்ச மாதிரியே 10 பேருமே தலையாட்டுவாங்க. நீங்கள் பேசுகிறது 10 பேருக்கு பிடிக்காது, 2 பேருக்கு தான் பிடிக்கும். ஆனால் 10 பேர் தலையாட்டுறாங்க. ஆனால் அந்த 10 பேரும் நமக்கு உண்மையாக தலையாட்டுறான்னு நீங்கள் நம்பிடுவீங்க. இதுதான் உங்களுடைய கர்மா. இப்போ புரியுதா எங்கே சிக்கியிருக்கீங்க தெரியுமா? இதை நீங்கள் வெல்லணும். இந்த மாயை தான் நமக்கு கர்மாவாக இருக்குது. இந்த மாயை தான் நிறைய இடத்துல சிம்மராசி விழுந்துருது. சில சில இடத்துல வந்து பணத்தை விரயம் பண்ணிடும் சிம்மராசிக்காரங்க. அன்புக்கு அடிமையாக, அன்புக்கு ஏங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த இடத்துல நிறைய இடத்துல பொருளாதார ரீதியாக வீக்காக இருக்கக்கூடியவங்க சிம்மராசிக்காரங்க. இந்த இடத்துல சிவபெருமான் தான் உங்களை கையை பிடிச்சி தூக்கி விடுவார். சிம்மராசி அன்பர்களே, நீங்கள் சில பண பேய்கள் உங்கள் பக்கத்தில் இருக்காங்க, பணத்தை விரும்புகிறவங்க இருக்காங்க, உங்களை பயன்படுத்திக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதனால் உங்களுக்கு ஆமாசாமி போடுறாங்க. அது வேண்டவே வேண்டாம், அது கிடையாது. சிவபெருமான் அவர் இருக்காரு, அவரை நம்புங்க. படைத்தவர் இருக்கும் பொழுது அவரை நம்புங்க, அவர் உங்களை பார்த்துப்பாரு. அழிக்கக்கூடிய ஆற்றல் அவர்கிட்ட இருக்குது. நீங்கள் அவரை நம்பி போகும்போது அவர் உங்களுடைய கர்மாவை அழிச்சிட்டு உங்களுக்கு நல்ல கர்மாவை கொடுக்குறாரு. உங்கள் பக்கத்தில் இருக்காங்க, யார் நல்லவங்களோ அவங்கள மட்டும் உங்ககிட்ட காட்டுவார்.
பொதுவாக சிம்ம ராசியில் பிறந்தவங்க பக்கத்தில் இருக்கவங்களால தான் சிரமத்துக்கு வராங்க. அப்போது பக்கத்தில் இருக்கவங்க போலியாக இருக்காங்க. இந்த கர்மாவை நீங்கள் வெல்லணும். இந்த கர்மாவை வென்றால் மட்டும்தான் வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். அப்போ இந்த கர்மாவை வெல்றது சிவபெருமானால் மட்டும்தான். சிவனை சரணாகதி அடையணும். கைலாசநாதர் எங்கே இருந்தாலும் கைலைநாதரை சிம்மராசிக்காரங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடந்தே தீருங்க. கைலாசநாதர் ஆலயம் சென்று வழிபாடு பண்ணுங்க. சோம சுந்தரேஸ்வரர் மதுரையில் இருக்காரு. சோம சுந்தரேஸ்வரர் ஆலயத்துக்கு போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. கைலாசநாதர், சோம சுந்தரேஸ்வரர் இந்த ஆலயங்களில் உங்களுடைய வழிபாடு இருந்துச்சு அப்படின்னா, இந்த சிவபெருமான நீங்கள் சந்திச்சிங்க அப்படின்னா உங்களுடைய கர்மா உங்களுக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்கும். ஒரு தடவை முடிஞ்சால் சிம்மராசிக்காரங்க கைலாயம் போயிட்டு வரலாம். ஜோதிலிங்கம் 12 லிங்கத்தை தரிசனம் செய்ய வாய்ப்பு கிடைச்சா போதும். நிச்சயமாக உங்களுடைய கர்மாக்கள் கண்டிப்பாக செயலிழந்துருங்க. நல்ல கர்மாக்கள் கண்டிப்பாக வளரும், கெட்ட கர்மாக்கள் அழிஞ்சு போயிடும். உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்கள இறைவன் காமிச்சு கொடுத்துடுவார். என்னால் அவ்வளோ தூரம் போக முடியல அப்படின்னும் பொழுது உங்கள் வீட்லேயே நீங்கள் ஜோதிலிங்கத்தை தரிசனம் பண்ணலாங்க. ஒரு லிங்கத்தை வச்சு வழிபாடு பண்ணலாம். அப்புறமா ரெண்டாவது லிங்கம், மூணாவது லிங்கம், 12 லிங்கம் வாங்கி வழிபாடு பண்ணுங்க. சிவலிங்கம் தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரதான ஒரு நிம்மதியை ஏற்படுத்திடுவார். கைலாசநாதர் எந்த ஊரில் இருக்காங்களோ அந்த ஊருக்கு போயிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு காரைக்காலில் கைலாசநாதர் இருக்காருங்க. அப்போது திருவாரூர் மாவட்டத்தில் கோடாச்சேரிக்கு பக்கத்தில் ஊர்க்குடி அப்படிங்கிற இடத்துல கைலாசநாதர் இருக்கார். எனக்கு தெரிஞ்சு வேறு எங்கெல்லாம் கைலாசநாதர் பெயரில் இருக்காரோ, பகவான் இருக்காரோ அப்படின்னா ஒரு உயரமான லிங்கத்தில் இருப்பார். அந்த லிங்கமே உயரமாக இருக்கும். அந்த லிங்கத்தை நீங்கள் தரிசனம் பண்ணணும், சிவனை தரிசனம் பண்ணணும். முடிஞ்சால் கைலாயம் போயிட்டு வரலாம். சிம்மராசியில் பிறந்தவங்க இதை செஞ்சு பாருங்கள். இந்த ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் பண்ணும் பொழுது உங்களுடைய கர்மாக்கள் தீர்ந்து நீங்கள் செல்வ செழிப்போடு வாழ்வீங்க. எல்லா பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்துடுங்க. இந்த பதிவு சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கு லைக் கொடுங்க. மேலும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.